சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, மார்கழி மாதத்துல இறந்து போறவங்க சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்றது உண்மையா? இதை பத்தி தான் பார்க்க போறோம். வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்தா வைகுண்ட பதவி கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மார்கழி மாதத்துல இறந்து போறவங்க யாரா இருந்தாலும் அவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்ற நம்பிக்கை பல காலமா மக்கள்கிட்ட இருந்துட்டு தான் வருது. இதை சில பேர் நம்பினாலும் பல பேர் கேலி செய்வதும் உண்டு. இந்த நம்பிக்கை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்ன்றதை பத்தி பார்ப்போம். மார்கழி மாதம் பனிக்காலம்ன்றதுனால இதுல விதை விதைக்கிறது, விவசாய பணிகள், திருமணம் இந்த மாதிரி சுப காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க. இத பக்திக்கு உரிய மாதம்னு பெரியவங்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த மாதத்துல விதைக்கப்படுற விதைகள் முளைக்காது. இந்த பனிக்காலத்தோட முடிவாகவும் வெயில் காலத்தோட துவக்கமாகவும் இருக்கிறதுனால தை மாத பிறப்ப மகர சங்கராந்தின்ற பெயர்லையும் பொங்கல் விழாவாகவும் கொண்டாடுறோம். இது சூரியனை இனிப்பு படைச்சு வரவேற்று அவங்களோட பணிகளை துவங்குவதற்குரிய காலமாகவும் வச்சிருக்கிறாங்க. இந்த நாள்ல யார் ஒருத்தர் பூஜை, மந்திர பாராயணம், தான தர்மங்கள் இந்த மாதிரி எதை செஞ்சாலும் அது ரொம்ப பெரிய புண்ணிய பலனை தர்றதாகவும் சொல்லப்படுது. இந்த நாள்ல எவர் ஒருவர் கங்கையில நீராடுறாங்களோ அவங்க தன்னோட வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிடும். மார்கழி மாதத்திலையும் மகர சங்கராந்தி நாட்களையும் பித்ரு தர்ப்பணம், பிண்டதானம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இது நம்மளோட முன்னோர்களுக்கு மோட்சத்தை தரும்னு சொல்றாங்க. மார்கழி மாதத்துல விரதம் இருந்து வழிபட்டாலும் இந்த மாதத்துல வரக்கூடிய ஏகாதசியில விரதம் இருந்தாலும் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் சொர்க்கவாசல் திறந்திருக்கிற காலத்துல இறந்து போறவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்ற நம்பிக்கை பலருக்கும் பல காலமா இருந்துட்டு வருது. இது உண்மைதானா, எதுக்காக இது சொல்லப்படுதுன்றதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல வரக்கூடிய நிகழ்வு தான் இந்த நம்பிக்கைக்கு காரணம். மகாபாரதத்தை பத்தி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேரம் இருந்து அதையும் பாருங்க. மார்கழி மாதத்திலையும் அதோட முடிவா வரக்கூடிய மகர சங்கராந்தி அன்னைக்கு இறந்து போறவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்றது உண்மைதான். ஆனா எந்த நேரத்துல இறந்து போறாங்கன்றது தான் முக்கியம். இதுவே அவங்க முக்தி அடைகிறார்களா இல்லைன்னா மறுபடியும் பிறப்பு எடுப்பாங்களா அப்படின்றத நிர்ணயிக்குது. இதுக்கு பிதாமகர் பீஷ்மரோட கதையே உதாரணம். மகாபாரத போறப்போ அர்ஜுனன் ஏது அம்புகளால வீழ்ந்த பீஷ்மர் உடனடியா இறந்து போகல. எப்போ விரும்புறாரோ அப்போது மட்டும்தான் அவரோட உயிர் உடலை விட்டு பிரியும்ன்ற வரத்தை பீஷ்மர் வாங்கியிருந்தாரு. அம்பு படுக்கையில ஐம்பத்தி எட்டு நாட்கள் இரவுகள் இருந்தாரு. பாண்டவர்கள், கௌரவர்கள் எல்லாருமே அவர் அம்புல இருந்து விடுவிக்க முயற்சி செஞ்ச போதும் அதை அவர் மறுத்துட்டாரு. பீஷ்மரோட தலைக்கு பட்டு தலையணை தர முன் வந்தப்போ அதை மறுத்த பீஷ்மர் தனக்கு தலைக்கு ஆதரவா மூன்று அம்புகளை வைக்கும்படி அர்ஜுனன் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. பீஷ்மரோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக மண்ணுல தன்னோட அம்பால அர்ஜுனன் குத்துனதும் அதுல இருந்து கங்காதேவி வெளிப்பட்டு தன்னோட மகனோட தாகத்தை தீர்த்துட்டா. அம்பு படுக்கையில இருந்தபடி தர்மனான யுதிஷ்டிரனுக்கு பீஷ்மர் உபதேசங்களே பீஷ்ம நீதினு சொல்லப்படுது. அதே மாதிரி பீஷ்மர் கிருஷ்ணரை போற்றி சொன்ன ஆயிரம் நாமங்களே விஷ்ணு சகஸ்ர நாமமா கொண்டாடப்படுது. சூரியன் தெற்குல இருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிற தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாத காலம் உத்தராயண காலம்னு அழைக்கப்படுது. இது தேவர்களோட பகல் பொழுது. ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள் சூரியன் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணம் செய்யறாரு. இத தட்சிணாயன காலம்னு சொல்றோம். இது தேவர்களோட இரவு பொழுது. தேவர்களோட பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லப்படக்கூடிய மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறையில இரவு நேரத்துல யார் ஒருத்தர் இறந்து போறாங்களோ அவங்க சந்திர உலகத்துக்கு செல்றாங்க. இவங்க மறுபடியும் மறுபிறவி எடுத்து பூமிக்கும் வருவாங்க. அதனால உத்தராயண காலம்னு சொல்லப்படக்கூடிய வளர்பிறையில சூரியன் உதயமாவதற்காகவே பீஷ்மர் ஐம்பத்தி எட்டு நாட்கள் அம்பு படுக்கையில காத்திருந்தாரு. வளர்பிறை அஷ்டமியில பீஷ்மாஷ்டமி கொண்டாடப்படுது. பீஷ்மரோட மரணத்தை அடிப்படையா வச்சுதான் மார்கழியில இறந்து போறவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஆனா மார்கழியில இறந்து போற எல்லாருக்குமே மோட்சம் கிடைச்சிடாது. மார்கழியில உத்தராயண காலத்துல உயிரை விடுறவங்களுக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்கும். பூத உடல்ல இருந்து வெளியேற ஜீவாத்மாவானது ஒன்று பித்ருலோகம் அல்லது தேவலோகத்தை அடையுது. தேவலோகம் அப்படின்றது பிரம்மனோடது. இங்க செல்ற ஆத்மாக்களுக்கு மறுபிறவின்றது கிடையாது. பித்ருலோகம் அப்படின்றது சந்திரனால் ஆளப்படக்கூடிய உலகம். இங்கு செல்லும் ஆத்மாக்கள் மறுபடியும் மற்றொரு உடல் மூலமா பிறவி எடுத்து பூமிக்கு வருது. சூரியன் வடக்கு திசையில மறையிற சமயத்துல தேவலோகத்தோட கதவுகள் திறக்கும். உத்தராயணத்தோட முதல் நாட்கள்ல பீஷ்மரோட உயிர் அவரோட உடலை விட்டு பிரிஞ்சதுனால அவர் மோட்சத்தை அடைஞ்சாரு. மாத்ருலோகத்துக்கு நேரடியா செல்ல அனுமதிக்கப்பட்டாரு. இது மகாவிஷ்ணு குடியிருக்கிற வைகுண்டத்தை விட உயர்ந்ததா சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.